அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் 20 தராவீகை நிறைவு செய்து 21வது தராவீகை இன்றைய தினத்திலே நாம் தொழுதிருக்கின்றோம். ரஹ்மத்துடைய பத்தும் முடிந்துவிட்டது, பாவமன்னிப்பினுடைய பத்தும் முடிந்துவிட்டது, நரக விடுதலினுடைய முதல் தினத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நரகத்திற்கு செல்வதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருள்வானாக. கண்ணியமிக்கவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த சபையில் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, கஅபே, எனக்கு ஏதாவது உருக்கமான செய்திகளை சொல்லுங்க, அல்லாஹ்வை பயப்படுற மாதிரி செய்தியை சொல்லுங்க, அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய மறுமையை ஞாபகப்படுத்தக்கூடிய செய்தியை சொல்லுங்கன்றாங்க. கஅப் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, குர்ஆனை விட அல்லாஹ் ரசூல் உங்களுக்கு சொல்லி தந்ததை விட உங்களுக்கு நிறைய படிப்பினை கிடைச்சிருக்க, அதை விட நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு திரும்ப கேட்குறாங்க. இல்லை கஅபே, மிக உருக்கமான செய்தி நீங்க சொல்லுங்க திரும்பவும் சொல்றாங்க. உடனே கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடனே எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு சொல்றாங்க, மக்களே, எல்லா மக்களும் கூடிய சபை, உமர் ரலியல்லாஹு அவங்களும் இருக்கிறாங்க. மக்களே, நரகம் எப்படிப்பட்டது தெரியுமா? கிழக்கு திசையில நரகத்தினுடைய அந்த கதவை லேசா திறந்து விட்டோம்னா, கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய நரகத்தினுடைய கதவை லேசா திறந்து விட்டோம்னா மேற்கு பகுதியினுடைய கடைசி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அவருடைய மூளை அப்படியே உருகி போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சபையில தன்னுடைய கழுத்தை அப்படியே தொங்க போட்டு கீழே குனிஞ்ச வண்ணமாக கவலையோடு அமர்ந்திருக்கின்றார்கள். காபே, இன்னும் சொல்லுங்கன்றாங்க. கஅப் ரலியல்லாஹு அன்ஹு திரும்பவும் சொல்றாங்க, நரகத்தினுடைய பாதுகாவலர்கள், நரகத்தை சுற்றி அல்லாஹ்வினுடைய ஆணை பிரகாரம் இருக்கக்கூடிய இறை தூதர்கள் யாரெல்லாம் அங்கே இருக்கிறாங்களோ அவர்கள் நரகம் கொதிக்கக்கூடிய நேரத்தில், நரகத்தினுடைய அந்த வெந்நீர் கொதிக்கக்கூடிய நேரத்தில் அந்த கொதியை தாங்க முடியாமல் அந்த மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே கெஞ்ச ஆரம்பிக்கின்றார்கள். யா அல்லாஹ், நரகத்தை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு, அதை விட்டும் எங்களை தூரமாக்கி விடு என்பதாக மலக்குமார்கள் துஆ செய்கின்றார்கள்.
அங்கே சுற்றி இருக்கக்கூடிய ரசூல்மார்கள், அல்லாஹ்வுடைய தூதர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் துஆ செய்வார்கள், யா அல்லாஹ், இந்த கொடுமையான நரகத்தை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு, அதைவிட வெகு தொலைவில் எங்களை ஆக்கிவிடு என்பதாக அவர்கள் துஆ செய்வார்கள். அப்ப கேட்பாங்களா, எங்க இப்படி கேட்குறீங்கன்ட்டு? அல்லாஹ் கேட்கும்போது சொல்லுவாங்களா, இந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடாம என்ன செய்ய முடியும்? இதை விட்டும் தூரமாக ஆக்காமல் இருப்பதற்கு கேட்காமல் எப்படி இருக்க முடியும் என்பதாக அந்த நபிமார்கள் சொல்வார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ஒவ்வொரு தினத்திலேயும் சொர்க்கத்தை யார் 3 முறை கேட்கின்றார்களோ, யா அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை தா என்பதாக யார் 3 முறை கேட்கின்றார்களோ அந்த சொர்க்கம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுமா, யா அல்லாஹ் இந்த மனிதனுக்கு சொர்க்கத்தை வழங்கிவிடு, என்னை வழங்கிவிடு, தினந்தோறும் என்னை பற்றி அவர் முறையிட்டுக் கொண்டே இருக்கின்றான், சொர்க்கத்தை தா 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 என்பதாக 3 முறை கேட்கின்றான், என்னை அவனுக்கு வழங்கிவிடு என்பதாக சொர்க்கம் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகின்றது. இதற்கு நேர் மாற்றமாக நரகத்தை விட்டும் யார் பாதுகாப்பை தேடுகின்றார்களோ அந்த மனிதர்கள் யா அல்லாஹ் நரகத்தை விட்டும் பாதுகாத்து விடு என்பதாக 3 முறை கேட்டால் அந்த நரகம் சொல்லுமாம், யா அல்லாஹ் இந்த அடியானை என்னை விட்டும் பாதுகாத்து விடு, எனக்குள்ளாக வராமல் அவனை பாதுகாத்து விடு, அவனை நான் தீண்டாமல் பாதுகாரு என்பதாக அல்லாஹ்விடத்திலே முறையிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கின்றார்கள். நரக விடுதலையினுடைய முதல் தினத்திலே அமர்ந்திருக்கின்றோம். லைலத்துல் கதிரினுடைய இரவின் ஆரம்பத்திலே அமர்ந்திருக்கின்றோம். ஒற்றைப்படை இரவுகளிலே லைலத்துல் கதிரை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அவருடைய சொல்லுக்கு ஏற்ப ஒவ்வொரு இரவிலையும் அல்லாஹ் தஆலா என்னென்ன பரக்காத்துகளை வைத்திருக்கின்றானோ அந்த எல்லா பரக்காத்துகளையும் நிறைவாக பெற்று வாழக்கூடியவர்களாக, நரகத்தை விட்டும் விடுதலை பெறக்கூடியவர்களாக, சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பெற்றுக்கொள்ளக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.